மதுரை சிம்மக்கல் பகுதியில் மின்சார டிரான்ஸ்பார்மரில் தீப்பற்றியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிம்மக்கல் செல்லத்தம்மன் கோயில் அருகே உள்ள டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. பொதுமக்கள் தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரமாக போராடி நுரை மூலமாக தீயை அணைத்தனர். தீ விபத்தால் அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. விசாரணையில் மின் கம்பங்களில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக டிரான்ஸ்பார்மரில் தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது.
மேலே சர்வீஸ் லைனு கீழே நிற்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.